கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் உங்களை நல்ல வார்த்தையோடு சந்திக்க கர்த்தர் கிருபை வைத்திருக்கிறார். அபிஷேகம் பண்ணப்பட்ட உன் காரியத்தை தேவன் வானத்திலிருந்து செய்து முடிப்பாராம். எந்த காரியம் இருந்தாலும் அவர் மேலே இருக்கிறார், அங்கே இருந்தே உங்க காரியத்தை அழகாக செய்து முடித்துருவார். வாசிப்போம். சங்கீதங்களின் புஸ்தகம் 20ஆம் சங்கீதம் 6வது வசனம். கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். தமது வலது கையும் கரம் செய்யும் ரட்சிப்பினால் ரட்சிப்பின் வல்லமையை காண்பித்து தமது பரிசுத்த வானத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்பார். எங்கேருந்து கேட்பாரா? நீங்க பண்ண ஜெபத்தை வானத்திலிருந்து. எசேக்கியா பண்ண ஜெபத்தை கர்த்தர் கேட்டாரா இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் சொல்றேன், நீங்க எத்தனை நாட்களாக, இவ்வளவு நாட்களாக, நாட்களாக, மாதங்களாக, வருடங்களாக எந்த காரியத்துக்காக ஜெபித்தீர்களோ, கர்த்தர் எசேக்கியாவுக்கு ஒரு அடையாளத்தோடு ஜெபத்தை கேட்டு 15 வருடத்தை கூட்டி கொடுத்தார்ல. அது சிலர் பாருங்க, சேலரி ஏண்ட ஒரு குடும்பத்தார் பேசிட்டு இருந்தாங்க, எங்க மகா ஸ்கூல்ல ஒர்க் பண்றாயா, எனக்கு சேலரி வரல. நான் சொன்னேன், அரியரோடு உங்களுக்கு வந்து சேரணும் சொல்லி ஒரு மாசம் ஆகல. அவங்க சொன்ன பதில், பாஸ்டர் நீங்க சொன்னது போல அரியரோடு 7 வருஷத்தை சேலரியும் சேர்ந்து வந்துட்டேன்னு. அதே போல கர்த்தர் இன்று உங்களுக்கு செய்ய போகிறார். உங்க ஜெபத்தை கேட்கிறவர். எப்படி எசேக்கியாவுக்கு ஆண்டவர் சூரியன் 10 பாகை பின்னிட்டு போய் செய்து அடையாளத்தோடு செய்தாரோ, அதே போல உங்களுக்கு செய்ய வல்லவர். கிதியோன் அடையாளத்தை கேட்டான்ல, கிதியோனுக்கு செய்தாரே, அந்த தேவன் உங்களுக்கும் செய்து கிதியோனை அவன் நியாயாதிபதியா இருக்க வைத்தார். அப்படி பார்த்தீங்கன்னா வரிசையா நிறைய அடையாளங்களோடு கர்த்தர் செயல்பட்டார். கானா ஒரு கல்யாணத்துல எவ்வளவு ஒரு பெரிய காரியம் அங்க நிறைவாக்கினார் பாருங்க. அந்த தேவன் பக்கத்துல இயேசு கிறிஸ்து நின்று செய்து முடித்தார். உங்களுக்காக உங்களுடைய மன விருப்பத்தின்படி அருள் செய்து ஆலோசனை நிறைவேற்ற அபிஷேகம் பண்ணின உங்களை தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டான், ராஜாவாய் உயர்த்தப்பட்டான். இதே போல உங்களை உயர்த்தி ஆண்டவர் ஆசீர்வதித்து நன்மை செய்ய போறார். எங்களால தகப்பனே, எங்களுக்கான ஒரு பெரிய உயர்வை நீங்க வானத்தில் இருந்து எங்களுக்கு செய்து முடிச்சிட்டீங்க ஐயா. கர்த்தர் வானத்தில் இருக்கிறார். யோசுவா சொன்னார், சூரியனே நீ அங்கே நில்லு. இந்த அடையாளத்தோடு பெரிய ஜெயத்தை கொடுத்தார். அப்படி ஜெயத்தோடு வாழ கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.